ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை சாதாரணமாக நினைத்து விடாதே, சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. நான் இப்போது கூறுவது இன்று இரவுக்குள் நிச்சயம் பலிக்கும் பார். நம்பிக்கையில் தங்கமே. உனக்கு திறமைகள் இருந்தும் தாழ்வு மனப்பான்மையால் நீ அதனை வெளிப்படுத்த முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். மற்றவர்கள் என்ன சொல்வார்கள், ஏது சொல்வார்கள் என்று யோசித்து யோசித்து குழம்பி கொண்டு இருக்கிறாய். அதை பற்றி நீ யோசிக்காதே. உன்னை நீயே குறைவாக மதிப்பீடும் செய்யும் பழக்கத்தை மாற்று. முதலில் உன் திறமைகளை வெளிப்படுத்து. நான் உனக்கு தந்த அறிவை பயன்படுத்தி வெற்றி பெற முடியும் தங்கமே. வெட்கி தலைகுனிந்த நீ வெற்றி பெற்று நிமிரப் போகிறாய். பயப்பட வேண்டாம், நிச்சயமாக நடக்கப் போகிறது இது. நான் சொல்வது சாதாரணமாக நினைத்து விடாதே. கனவுகள் நிறைவேறுவதற்கென்றால் இன்னும் காலம் உள்ளது. ஆனால் வெட்கி தலைகுனிந்த நீ வெற்றி பெற்று நிமிரப் போகிறாய். எங்கும் எதிலும் இந்த சாயியை பார்க்கிறாய் தானே? இந்த சாயியை வணங்கும் உன்னையும் உன் குடும்பத்தையும் கைவிடுவேனா? ஒரு புதுமையான சூழலை காண நீ காத்திருக்கிறாய். இன்று இரவுக்குள் பார்க்கப் போகிறாய். தேவையற்ற விஷயங்களை பேசி பேசி உன் அறிவை நிம்மதியை இழக்க வேண்டுமா? கொஞ்சம் யோசித்துப்பார். நீ எந்த அளவிற்கு வெளியே பேசுவதை குறைக்கிறாயோ அந்த அளவிற்கு உள்ளே என்னை நோக்கி வருவாய். உன் மனம் வெற்றிடமாகும் போது இந்த சாயின் அருள் அங்கே நிறைந்துவிடும். அர்த்தமில்லாத பேச்சுகள் மற்றும் வாக்குவாதங்களை குறைக்க நான் உனக்கு பலமுறை கூறிவிட்டேன். என் அறிவுரைப்படி நீ நடந்திருந்தால் நேற்று நீ வருந்திருக்க தேவையில்லை. உன்னை நல்ல குணங்களை எழுதி பட்டியலிடு. அவை குறைந்துள்ளதா என யோசி, ஆலோசி. உன் மனம் அடங்க அடங்க உன் மனதினில் ஒரு மலரை போன்ற சக்தி ஒன்று மலரும். அது துன்பங்களை கடக்க உதவும் தங்கமே. பல வருட காத்திருப்பு இன்னும் சில தினங்களில் மாறிப்போகும் வாழ்க்கை. நம்புவதா வேண்டாமா என குழப்பம். இவ்வளவு நாள் மாறவில்லை, இனிமேலா மாறப்போகிறது என்று உன் கேள்வி. வரும் செய்திகளை நம்ப முடியாமல் எனக்கு நன்மை கிடைக்குமா, இதெல்லாம் உண்மையா என்று நீ கேட்கும் ஒவ்வொரு கேள்விக்கும் இன்னும் சில தினங்களில் விடை கிடைக்கும். உன் கைபேசியால் வந்து சேர்ந்த துன்பங்களை உணர்ந்து நீ உன்னை மாற்றிக்கொள்ளத்தான் முயற்சி செய்வாய். நான் உனக்கு சொன்னபடி உன் வாழ்க்கையை மாற்றித் தருவேன். இதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். உனக்கு எப்போதும் காவலனாக நான் இருப்பேன். எதை கண்டும் பயப்படக்கூடாது. வாழ்க்கையின் மிக கடுமையான சோதனைகளை நீ தாங்கி கொண்டாய். வினைகளை நீ தீர்த்து விட்டாய். இப்போது எதை செய்வதிலும் தயக்கம் குழப்பம் வரத்தான் செய்யும், வரத்தான் செய்யும். உனக்கு பிடித்த நேர்மறையான விஷயங்களுக்கு இந்த சாயின் ஆதரவு எப்போதும் கிடைக்கும். துணிவை வளர்த்து கொண்டு நேர்மறையாக நீ செயல்படுத்த வேண்டிய விஷயங்களை செயல்படுத்த நல்லது நடக்கும். தைரியமாக இரு.
உன் வாழ்க்கையை சுற்றி நான் இருப்பதை பல இடங்களில் நீ பார்த்து விட்டாய் அல்லவா? உணர்ந்து விட்டாய் அல்லவா? இனி நீ புது சக்தியோடு தொடங்கு. நம்பிக்கை தரப்போகிறேனே, உனக்குத்தான் தந்துவிட்டேன். தரப்போகிறேன் அல்ல, தந்துவிட்டேன். எதை கண்டும் பயப்படாமல் எதிர்ப்புகளை சந்தித்தாலும் அதை ஞானத்தால் வெல்ல முயற்சி செய், பயிற்சி செய். இந்த முறை பிரச்சனையை நீ சரியாக கையாள பழகிக்கொண்டால் உன்னால் நிம்மதியாக வாழ முடியும். நீ எதிர்கொள்ளாத முடியாத சூழலில் நான் உனக்காக வருவேன். அவ்வப்போது நீ தளர்ந்து போவதை தடுக்கும் விதமாக உன் கண் முன்னே நான் தெரிவேன் தங்கமே. என் தங்கமே, உன்னை நான் கவனித்துக் கொண்டே இருக்கிறேன். கலங்கிய கண்களுடன், மனதில் வலியுடன் இருள் சூழ்ந்து உன் முகம் இருப்பதை சென்ற உன் முகம் இருப்பதை பார்த்தேன். ஏதோ ஒன்று சென்ற ஒன்றை எண்ணி வருந்துகிறாய். உறவோ பொருளோ வேறு எதுவோ சென்றாலும் வேறு ஏதோ ஒரு வழியில் திரும்ப வரும். வாழ்க்கையை திரும்பி பார்க்காமல் முன்னால் செல்ல இருக்கும் தடைகளை உடைத்து முன்னேற முயற்சி செய். உனக்கு எதுவும் தோல்வி அல்ல. எல்லாம் நீ கற்று வல்லவனாக, வலிமை உள்ளவனாக உன்னை மாற்ற வந்த அனுபவ பாடமே என ஒவ்வொரு முறையும் நான் உனக்கு கூறுகின்றேன். நல்லவர் போல் நடித்து உன்னை ஏமாற்றுபவர்களுக்கு பாடம் புகட்டப்படும். உண்மைதானே தங்கமே? நல்ல நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வரும். உன்னை மகிழ்ச்சி அடைய செய்ய வைப்பேன். ஒரு சந்திப்பு நிகழப்போகிறது. பல குழப்பங்களுக்கு அதனால் முடிவு கிடைக்கப் போகிறது. அந்த சந்திப்பால் ஒரு மாற்றம் வேண்டி காத்திருந்தாய் அல்லவா? அந்த நாள் வந்துவிட்டது. இன்றிலிருந்து யாருக்கு கடினமான செயல்கள் எளிதாக முடிகிறதோ அவர்கள் அனுபவ பாடத்தை முடித்து விட்டார்கள். யாருக்கு எளிதான செயல்கள் கடினமாக தோன்றுகிறதோ அவர்கள் அனுபவ பாடத்திற்குள் அடியெடுத்து வைத்துள்ளார்கள். வாழ்க்கை கற்று சிலர் இரண்டையும் முடித்து விட்டவர்கள். அவர்கள் மனம் நிம்மதி அடையும் வண்ணம் ஒரு நல்ல செயல் நிகழும். எது வந்தாலும் இந்த சாயின் நாமத்தை சொல்லி நிற்பவர்களுக்கு நான் பலமாக இருப்பேன். பாவமாக முகத்தை வைத்துக் கொள்ளாதே கண்மணியே. உன் பலம் உனக்கு உணர்த்துவேன் தங்கமே. ஏன் பயப்படுகிறாய்? உன் பாதை தெளிவாக இருக்கிறது. உன் இலக்கு அதைவிட தெளிவாக இருக்கிறது. பின்னென்ன? பாதையை பற்றி எதுக்கு கவலைப்படுகிறாய்? பயணத்தை பற்றி எதுக்கு கவலைப்படுகிறாய்? உன் வாழ்க்கை, உன் பயணம், உன் பாதை. நீ எடுத்து வைக்கும் முடிவுதான் சரியான முடிவு. பிறரிடம் கேட்காதே. மற்றவர்களிடம் கேட்டால் வழியை மாற்றிச் சொல்வார்கள். ஏன்னா நீ விழ வேண்டும், அதுதான் அவர்களின் ஆசை. யார் இந்த உலகத்தில் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க? அவர்களையே பார்த்து கொள்ள மாட்டீர்கள். அடுத்தவனுக்கு எந்த இடத்தில் பள்ளத்தில் விழ வைக்கலாம், குழி பறிக்கலாம், அவனை சிக்க வைக்கலாம், அவனை எங்கே போட்டு கொடுக்கலாம், எந்த இடத்தில் அவர்களை சிக்க வைக்கலாம், எங்கே விழுந்து அவர்கள் காயப்படுவார்கள், நோகுவார்கள், அவர்கள் எழுந்திருக்கவே கூடாது. இப்படிப்பட்ட எண்ணம்தான் உன் குடும்பத்தை தவிர மற்றவர்களுக்கு இருக்கிறது.
உன் கைப்பற்றி உன்னை அழைத்துச் சென்று உன் இலக்கினை நான் அடையச் செய்கிறேன் தங்கமே. அதுதான் சாத்தியமாக போகிறது. நான் உனக்கு சொல்வது சத்தியம். நல்ல காலம் நடக்கும் போதும் சில கிரகங்கள் சோதித்து பார்க்கும். நீ அதற்கெல்லாம் பயப்பட மாட்டாய். எனக்கு தெரியும், நான் அறிந்ததுதான். இருந்தாலும் சொல்கின்றேன், நீ இப்போது என் நிழலில் இருக்கிறாய், தைரியமாக இருக்கணும். ஆனா பெண்ணா என்று பேதம் இல்லாமல் என்னை வணங்குவார்கள். அனைவருக்கும் சமமாக அருளை வழங்கி கொண்டிருக்கிறேன். ஆணும் பெண்ணும் இணைந்து இல்லத்தை முன்னேற்ற வேண்டும். அதுதான் இந்த சாயியின் ஆசை. சோம்பலின்றி கடமைகள் செய்தால் உன் வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகும். மகிழ்ச்சியாக இரு, நல்லதையே நடக்கும். உன் பக்தியோ மிக ஆழமானது. எந்த கேள்வியும் கேட்காமல் என் கட்டளை என்று உணர்ந்தாலே அதை செய்து பார்ப்பாய். என் மீது உனக்கு அளவற்ற நம்பிக்கை. ஆனால் உன் மனம் உன்னை மாய வலையில் சிக்க வைத்து அல்லல்பட செய்கிறது. மாய வலையில் இருந்து விடுபட என்னை வேண்டினாய். அதற்கான புரிதலை உனக்கு காண்பித்து விட்டேன். விரைவில் மாயையிலிருந்து விடுவிப்பேன். மனதில் தவறான சிந்தனைகள் உருவாகும் போதே அதை அழித்து விட வேண்டும். அது உன்னுடைய ஆற்றலை இழக்கச் செய்துவிடும். தேவையற்ற விஷயங்களை பின் தொடர்ந்து செல்லாதே. உன் கடமைகளை செய், நல்லது நடக்கும். தங்கமே, நீ யோசிக்காத நேரம் உன் இதயத்தின் வழியே வந்து உன்னை வழி நடத்தி நான் சென்று கொண்டிருக்கிறேன். எனக்கு உன் வாழ்க்கையை மாற்றத் தெரியும். சரியான நேரம் அமையும் போது சகலமும் தந்து உன்னை நல்ல வாழ்க்கை வாழ வைப்பேன். இன்று இரவுக்குள் நிச்சயம் நடக்கும். ஓம் சாய்ராம்.